செயற்குழு என்பது பொதுக்குழு என்பதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருதயம் ஒன்று. இந்த இயக்கத்தை வைத்துதான் நாம், இந்த அமைப்புகளை வைத்து தான் நாம் இயக்கம் நடத்துகிறோம். அதனால்தான் மற்றவர்களை விட இந்த கட்சி எவ்வளவு அடி வாங்கினாலும் எவ்வளவு பேர் பெற்றாலும் புகழ் பெற்றாலும் வலுவோடு இருப்பதற்கு அது ஒரு காரணம். அந்த அமைப்பை சரியாக நடத்தினால் இயக்கத்தை யாராலும் ஒன்று செய்ய முடியாது. நம்முடைய தளபதி அவர்கள் தலைவருக்கு பிறகு இந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறார். இந்த பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு இந்த இயக்கம் ஈடுபட்டதிலெல்லாம் வெற்றிகளை தான் ஈட்டியிருக்கிறார். 2 பாராளுமன்ற தேர்தல்களை பொறுப்பேற்றார், இரண்டிலும் வெற்றி கண்டார். ஒரு சட்டமன்ற தேர்தலை அவரே பொறுப்பேற்றார், அதிலேயும் வெற்றி கண்டு ஆட்சி அமைத்திருக்கிறார். ஒரு நல்லாட்சி தர வேண்டும் என்பதில் பொறுப்பேற்றார். இந்தியாவிலேயே சமீபத்திலே வேலூரிலே ஒரு நிகழ்ச்சியிலே இந்து ராம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த விழாவில் அவர் சொன்னார், இந்தியாவிலேயே மிக சிறப்பான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது என்று ராமு அவர்கள் சொன்னார்கள். அதைத்தான் இங்கே பேசிய நண்பர் சிவாவானாலும் கனிமொழியானாலும் மற்றவர்களாலும் அதைத்தான் கோடிட்டு காட்டினார்கள். ஆக ஆட்சியை நடத்துவதிலும் சரி, அதையும் அவர் பெயர் பெற்றிருக்கிறார். இரண்டாவது தேர்தல் வரப்போகிறது. அந்த தேர்தலுக்கு முதலில் தொண்டர்களை எப்படி உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதிலே ஆரம்பித்து 200 இடங்களை நாம் பெற்றாக வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தை நித்த நித்தம் உங்களுடைய நெஞ்சிலே பாய்ச்சி கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக, தேர்தலை வெற்றி பெறுவதற்கு கூட்டணி என்பது தவிர்க்க முடியாதது. நமக்கு கூட்டணி வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். எதிரிக்கு கூட்டணி அமையக்கூடாது என்பதிலும் மகா உத்தம் சரியாக இருக்கிறார். ஆகியனால்தான் அவர்களுக்கு இன்னும் சரியாக பிடிபடவில்லை. ஆனால் இவ்வளவும் அவர் அமைதியாக செய்கிறார். அதுதான் எனக்கு ஆச்சரியம். நான் அவர் இளம் வயதிலிருந்து அறிவேன், எவ்வளவு வேகமாக இருந்தார் என்று அறிவேன். ஆனால் இப்பொழுதெல்லாம் நான் பார்க்கிறேன், ஒரு கருத்தை சொல்வதற்கு முன்னால் தனக்குள்ளே யோசித்துக் கொள்கிறார், சொல்லலாமா என்று. சொன்னதுக்கு பிறகு என்ன வார்த்தையை போட்டு சொன்னால் அது சரியாக இருக்கும் என்று அந்த கரெக்டான வார்த்தையை பொறுக்கி அங்கே போடுகிறார், அளந்து போடுகிறார். அண்ணா சொன்னதை போல் my steps are measured என்பதை போல் இவருடைய வார்த்தைகள் அளந்து வருகிற காரணத்தால் இவரை எந்த கொம்பனாலும் அசைக்கிவிட முடியாது. ஆகவே எல்லாத்தையும் அவர் பார்த்து கொள்கிறார். அலைன்ஸ் அவர் பார்த்துக்கிறார், ஆட்சி அவர் பார்த்துக்கிறார், கட்சி அவர் பார்த்துக்கிறார், எலெக்ஷன் நிற்கிறது வேண்டும் வேட்பாளர் அவர் பார்த்துக்கிறார், அப்புறம் பார்த்துக்கிறார், எல்லாம் அவர் பார்த்துக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஃபீல்டை கரெக்டாக வச்சுருக்கணும். இந்த ஃபீல்டை கரெக்டாக வச்சுருக்கணும்னா என்னை பொறுத்தவரையில் இந்த இயக்கத்திற்கு உயிரோட்டம் கொடுக்கக்கூடியது பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாகத்தான் இந்த கட்சி பேசி பேசி வளர்ந்தது. அண்ணா ஆட்சி அமைத்தவுடன் சத்தியமே ஜெயவதே என்றுதான் ஒரு அந்த போர்டு போட்டிருந்தாங்க அது மேலே. அதற்கு பிறகு அதை வாய்மையே வெல்லும் என்று மாற்றினார் கலைஞர் அவர்கள். பத்திரிக்காரன் கேட்டான், வாய்மையே வெல்லும் என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்டான். வாய்மையே வெல்லும் பேச்சும் எழுத்துயா, வாயில் பேசணும் எழுதணும். ஆக வாய்மை வாய் பேசணும் கூட்டத்தில், மையன்னா மையில் எழுதணும். ஆக எங்களுடைய பேச்சும் எழுத்தும் தான் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தது என்று அன்றைக்கு சொன்னார். ஆகையினால் நான் தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், கூட்டங்கள் இருந்தால்தான் அந்த கட்சிக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கும். கூட்டமே போடாத பல கட்சிகள் இருக்குது, அவங்களுக்கு ஆள் வரமாட்டான், பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அந்த காலத்தில் நம்முடைய வெற்றி கொண்டான் சொல்லுவார், ரொம்ப பேர் கட்சிக்காரன் சோத்தை பார்த்தே 3 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கான்னுவார். அந்த மாதிரி எல்லாம் இல்லை இருக்கிறான். ஆனால் ரெண்டாவது, இன்றைக்கு இளைஞரணிகள் புறப்பட்டிருக்கிறார்கள், வரவேற்கிறோம், அதுதான் முக்கியம். ஆனால் அவர்களுக்கும் அந்த பிளாட்ஃபாரம் தேவை. இன்றைக்கு இருக்கிற அத்தனை பேரும் பிளாட்ஃபாரத்தில் தலைவரானவர்கள் தான். ஆக அந்த பிளாட்ஃபாரத்தில் யார் இருக்காங்களோ அவர்தான் முன்னுக்கு வருவார்கள். ஆகையினால் கட்சி கூட்டங்களை தவறாமல் நடத்த வேண்டும் என்பதுதான் நான் இங்கே இருக்கிற தோழர்களை கேட்டுக்கொள்கிற விருந்தாக இந்த கூட்டத்தை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.